இல்லை, பேருந்தையே எரிச்சான். கேபிஎன் பேருந்தையே எரிச்சு இது பண்ணான். அங்கே இருக்க மக்களை அடித்து நிர்வாணம் படுத்தி இது பண்ணான். தமிழர்கள் எந்த இடத்துல அப்படி பண்ணாங்க? நான் கன்னடம் தான், என்னை இங்கே பண்ணாங்களா? இல்லை இல்லை. இப்போ என்னை விரட்டப்பட்டா கூட விரட்டப்பட படமாட்டாங்க படமாட்டாங்க தமிழர்கள் அப்படி இல்லை, பட மாட்டாங்க. அப்படி பண்ணால் கூட எனக்குன்னு ஒரு நிலம் அங்கே இருக்குது, எனக்குன்னு ஒரு தலைவன் அங்கே இருக்கான். ஆனால் இங்கே இருக்க தமிழர்களை விரட்டுனா எங்கே போவாங்க? கட்சி பேர் நாம் தமிழர் கட்சின்னு இருக்கலாம். ஏன்னா மக் இது எந்த ஒரு கட்சிக்கு எது இனத்துக்கு எதிரானது இல்லை. நாம் தமிழருக்கு மட்டும் பாதுகாப்பும் இல்லை, மற்ற இனத்துக்கு எதிரானதும் இல்லை. முழுக்க முழுக்க அனைத்து உயிர்களுக்குமான கட்சி.
இப்போ நீங்கள் ஒரு பிறமொழியாளர்னு சொல்கிறீங்க, ஆனால் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசும்போது தமிழ், தமிழர் எழுச்சி, தமிழ் இனம் அப்படின்னு ஒரு இனம் சார்ந்து பேசும்போது உங்களுக்கு ஒரு அச்சமோ ஒரு தயக்கமோ இல்லைங்களா? ஒரு பிறமொழியாளனா நான் இந்த களத்தில், இந்த நாம் தமிழர் கட்சியில் களத்தில் நிற்கிறேன், தமிழர்கள் நீங்கள் ஏன் நிற்க மாட்டீங்க, இதுக்காகவாச்சும் நில்லுங்க அப்படின்னு தமிழர்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா என்ன சொல்கிறீங்க? எதனால் இந்த நாம் தமிழர் கட்சி எல்லாரும் ஆதரிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் கொள்கை வந்து அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை செய்கிறது எங்கள் குழந்தை கொள்கை. நாங்கள் கொள் இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இனத்தின் அழிவிலிருந்து வந்தோம். ஆனால் அது தமிழ்நாட்டில் பார்க்கும்போது இனத்தின் விடுதலை மட்டும் இல்லை, இங்கே பல விடயங்களை மாற்ற வேண்டியது இருக்குது. அந்த டைமில் இங்கே நம்ம இனத்தில் ஈழத்தில் போர் நடக்கும்போது இங்கே வந்து நமக்கான ஒரு போராட்டம் நடந்திருந்தால் அது வந்து வேறு மாதிரி போயிருக்கும், ஒரு நாடே நம்ம அடைஞ்சிருக்கலாம். அதை பண்ண விடாமல் மறைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு மடைமாற்றத்தை செஞ்சாங்க. அப்படிங்கும்போது அதை வேறு எடுத்து பார்க்கும்போது திராவிடம்னு ஒன்று இருக்குது. இல்லாத ஒரு திராவிடத்தை வச்சுட்டு தமிழ் தேசியம் எந்த எந்திரிக்கும் போதலாகவும் நம்ம முன்னோர்கள் எந்திரிக்கும் போதலாகவும் ஒரு மடைமாற்றம் செஞ்சு செஞ்சு அடிச்சு உடச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம புதுசாக ஒரு புதுசாக இல்லை திராவிடம், தமிழ் தேசியம் அதில் இருந்தது தான். அதை வந்து நம்ம திரும்ப எடுத்துகிட்டு வர்றோம். அது அதை வந்து அப்போ பே அப்போ முன்னோர்கள் பேசும்போது பெருசாக போய் மேலாம் அப்போ உங்களை மாதிரி மீடியாக்கள் இல்லை, எதுவுமே இல்லை. இவங்க ஒரு நாலு சவத்துக்குள்ளேயே பேசி பேசி அதை ஒரு மடைமாற்றம் செஞ்சு மடைமாற்றம் செஞ்சு அடிச்சு உடச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அண்ணன் பேசுனது வந்து மீடியாக்கள் இருந்தனால தான் நமக்கு நாமே ஊடகமாக மாதிரி மீடியாவாக மாறி மாறி எல்லா பக்கம் போய் சேர்ந்துருச்சு. அப்போது பெரிய இதாக வரும்போது அவங்களுக்கு பயமாக இருக்குது. அது இல்லாமல் தமிழ் தேசியம் தான் இந்த மண்ணுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான தேவை. தமிழ் தேசியம் தான் மக்களுக்கான அரசியல் மட்டும் இல்லை, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இவங்க சொல்லலாம் மற்ற இனத்துக்காக தமிழ் தமிழர்கள் வந்து எதிராக இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி மற்ற இனங்களுக்கு வந்து எதிராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி எந்த இடத்துல இருந்ததே இல்லை. அப்படி இருந்தால் என்னை என்னை போன்ற பிறமொழியாளர்களை கட்சியில் பயணிக்க மாட்டாங்க, பொறுப்பாளராக வச்சிருக்க மாட்டாங்க. நாம் தமிழ் கட்சியின் அரசியல் ரெண்டே வரிகளை சொல்லி நான் பிறமொழியாளர் தான்.
இப்போ நீங்களும் பிற மொழி பேசக்கூடிய
நான் நான் பிறமொழியாளர் தான். நான் இன்னொன்று உண்மையை சொல்ல போனால் கட்சியில் ஜாயின் பண்ணி இப்போ பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபது பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தொடர்ந்து நான் ப தொடர்ந்து பல காணொலிகள் பார்க்கும்போது நிறைய இடத்துல பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து ப பிறமொழியாளர்களுக்கு எதிராக இருக்குது எதிராக இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு ஒன்று அப்படி இல்லையே இல்லையே நம்மகிட்ட எப்பயுமே நடந்தது இல்லைன்னு சொல்லும்போது வெளிப்படையாக நான் அரசியலுக்கு காமிக்கிறேன்.
அப்படி அப்படி பார்த்து பேசுங்க, கொஞ்சம் கிட்ட வந்து.
உடைக்கணும், பிறமொழியாளருக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறத உடைக்கணும். அது நான் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். நம்மளே அதை களத்தில் இறங்கி வேலை செய்யும் போது இல்லை பிறமொழியாளர் கட்சியில் பயணிக்கிறான் அப்படி எதுவுமே அங்கே இல்லாதனால அந்த பையன் இவ்வளோ இவ்வளோ வெளிப்படையாக இருக்கான், இவ்வளோ சுதந்திரமாக அங்கே பயணிக்க வழி இருக்குன்றதுனால தான் நான் வந்து அதுக்காக தான் உள்ளே வந்தது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பல கருத்துக்களை கேட்க கேட்க வீரியமாக செயல்பட வந்துட்டேன்.
இப்போ உங்களுக்கு ஒரு தயக்கமோ இல்லை ஒரு அச்சமோ இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு பிறமொழியாளர்னு சொல்கிறீங்க, ஆனால் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசும்போது தமிழ், தமிழர் எழுச்சி, தமிழ் இனம் அப்படின்னு ஒரு இனம் சார்ந்து பேசும்போது உங்களுக்கு ஒரு அச்சமோ ஒரு தயக்கமோ இல்லைங்களா?
என்ன இதில் என்ன அச்சம் இருக்குது, இதில் என்ன தயக்கம் இருக்குது? இது நான் வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து மாநிலங்கள் பிரிக்கிறதுக்கு முன்னாடி வந்தாங்க. வரும்போது அவர்களை அரவணைச்சு காத்தது இந்த இங்கே இருக்க தமிழர்கள் தான். இப்போ நிறைய பேர் வந்து வந்து நம்ம அப்பயே வந்துட்டோம், அதனால் நம்மளாம் இப்படி இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வருது. அப்போ பிரிக்கும் போது இங்கே இருந்த தமிழர்கள் ஒருவேளை நம்மளை இங்கே நீ உனக்கு என்னடா எங்கள் வேலை போடான்னு அடிச்சு பற்றிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? அப்படி இல்லாமல் வந்தவர்களை அரவணைத்து வாழ வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்களுக்கு இந்த இனத்தினோட விடுதலைக்காக நானும் ஒரு பங்காற்றுன்னு சொல்கிறதுல எனக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லை, தயக்கமும் இல்லை. தொடர்ந்து கலப்படாது. அண்ணன் வந்து எங்கே இன இன தூங்கி கிடக்கிற ஒரு இனத்தை வந்து தட்டி தான் எழுப்பணும். அப்போது பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு. இப்போ என்னை ஒரு விரட்டப்பட்டால் கூட விரட்டப்பட படமாட்டாங்க படமாட்டாங்க தமிழர்கள் அப்படி இல்லை, பட மாட்டாங்க. அப்படி பண்ணால் கூட எனக்குன்னு ஒரு நிலம் அங்கே இருக்குது, எனக்குன்னு ஒரு தலைவன் அங்கே இருக்கான். ஆனால் இங்கே இருக்க தமிழர்களை விரட்டுனா எங்கே போவாங்க? ஈழத்துலேருந்து வந்தாங்க, இங்கே வந்தாங்க. இப்போ வேறு பக்கம் விரட்டி போனால் என்ன ஆகும்? இப்போ நீங்கள் பார்த்து வட மாநில, நான் கோவையில் வேலை செய்கிறேன். ஏர்போர்ட்லாம் போனீங்கன்னா வடமொழியாளர் வட வடவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அது மாதிரி டவுன் ஹால் பக்கம் போனால் அவங்க தான் இருக்காங்க. ஒன்று சில காலத்தில் நம்ம வந்து நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம், அந்த வாங்குற இடத்துல இருக்காங்க. இன்னும் சில நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்குற இடத்துல இருப்போம், அங்கே ரெண்டு கேப் பையான்னு கேட்குற அளவுக்கு ஆயிரும் நமக்கு. ஆனால் இன்னொன்று நடக்குது, அவன் வந்து தூய தமிழில் பேசுகிறான், நம்ம போய்கிட்டு அவன்கிட்ட போய்கிட்டு என்ன வேலைன்னு கேட்குறது இல்லை, கேப் பையான்னு கேட்குறது. இது என்ன? இந்த மாதிரி மாறிடக்கூடாதுன்னா அண்ணன் சீமானுடைய சீமானோட உடன் நின்று பயணிக்கிறோம். இது வந்து ஒரு நாம் தமிழ் கட்சி மற்ற இனத்துங்களை எப்பயுமே குறை சொல்லி எதிராக நின்றதே இல்லை. ஏன்னா நான் வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவன். முல்லைப்பெரியார் பிரச்சனை நடக்கும்போது அங்கே மலையாளியோடைய ஒரு ஸ்டூடியோ இருந்துச்சு. அந்த ஸ்டூடியோ வந்து எந்த ஒரு இதுக்கும் ஆகவே இல்லை. ஆனால் என் தமிழர்கள் வந்து கேரளா எல்லை தான், எங்களோட கூடலூரும் குமுளி கேரளா எல்லை தான். ஆனால் அங்கேருந்து ஒரு அங்கேருந்து நகர்ந்து வர முடியல. தமிழர்கள் அங்கேருந்து வெளியே வர வந்தாவே அடிச்சான். ஐயப்பன் கோயில் போன பக்தர்கள் அடிச்சு விரட்டினா ரத்த சொட்ட சொட்ட வந்தாங்க. அப்படி இங்கே தமிழ்நாட்டில் எங்கேயுமே அப்படி நடக்கலையே. காவிரி பிரச்சனை எடுத்துக்கோங்க, ம மறைச்சாங்க அங்கே நம்ம எல்லையில மறைச்சாங்க. மறைச்சு அங்கே இருக்க மக்களை இறங்கிக்கோ, நாங்கள் எதிர்ப்பை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மேலே கை வைக்கல. பேருந்துகளில் தான் அடிச்சு இது பண்ணாங்க. ஆனால் அவன் அப்படி பண்ணல, பேருந்தையே எரிச்சான். கேபிஎன் பேருந்தையே எரிச்சு இது பண்ணான். அங்கே இருக்க மக்களை அடிச்சு நிர்வாணம் படுத்தி இது பண்ணான். தமிழர்கள் எந்த இடத்துல அப்படி பண்ணாங்க? நான் கன்னடம் தான், என்ன இறங்கி பண்ணாங்களா? இல்லைல்ல. அப்படி எந்த இடத்துல அப்படி நடந்ததே இல்லை. பொய் பரப்புரை. அதுவும் பார்த்தா கரெக்டாக தேர்தல் வரும்போது அந்த இந்த விடயம் வரும். நாலு நாலு வருஷம் அமைதியாக இருப்பானுங்க. தேர்தல் வரும்போது அண்ணன் பேசுகிற எல்லா பக்கம் போய் சேர ஆரம்பிச்ச உடனே உடனே ஒரு ஒரு தீ ஒரு கங்க போடுற மாதிரி போட்டு விட்டு இதை பரப்பி விடுறது. அப்படிலாம் இல்லையே இல்லை. மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், நாம் தமிழ் கட்சி ஒருபோதும் பிற மொழியாளர்களுக்கோ பிற இனத்தவர்களுக்கோ எதிராக நிற்கவே நிற்காது. மானுடத்தை போற்றும் கட்சி. தமிழர்கள் வந்து எப்பயுமே மானுடத்துடன் இருக்கிறவங்க தான். சிறு எறும்புக்கு கூட புல்லு பூண்டுக்கு கூட தேர்தல் செய்கிறவங்க. அதனால நாம் தமிழ் கட்சி வந்து அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
இப்போ நீங்கள் கன்னடன்னு சொல்கிறீங்க, ஆனால் தமிழர்களே நாம் தமிழர் கட்சி இங்கே முதல்வராக அமர வைக்கல, சீமான் அவர்களை முதல்வராக அமர வைக்கல. உங்களை போன்ற பிறமொழியாளர்களும் இல்லை மீதி இருக்க தமிழர்களுமே எதனால் ஆதரிக்கணும்?
எதனால் ஆரம்பிக்கணும்? இன்னொன்று விட்டு நமக்காக இந்த தேர்தல் அரசியல் அப்புறம் விட்டுட்டு அடுத்த பிற பிற அடு நமக்கு அடுத்து வர தலைமுறைக்காக தலைமுறைக்காக நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் அடிக்கடி இந்த பேருந்தில் போயிட்டு வரும்போது பார்க்குறேன், தேனியில் தேனி வேணால் போகணும்னா தேனிக்கு போகணும்னா நம்ம திண்டுக்கல் வழி இந்த ஒட்டம் ஒத்தஞ்சத்திரம் செம்பட்டியில் போகணும். மலையை பார்த்தோன்னா சுரண்டி எடுத்துட்டான். எங்கள் ஊர் கேஜிப்பட்டி, எங்கள் ஊர் தேனி மாவட்டம் கேஜிப்பட்டியிலேயும் ஒரு மலையை சுரண்டி எடுத்து நாங்கள் சின்ன வயசில் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தவங்க அவ்வளோ அழகாக இருந்த இடம் இப்போ அந்த இடையே இல்லையே இல்லை. அப்புறம்போது அந்த மாதிரிலாம் வளங்களை காக்கணும், நீர் வளங்களை ஏற்கணும், இது பண்ணணும்னா அடுத்த தலைமுறைக்கு நீரை கொண்டு போய் சேர்க்கணும், இயற்கை காற்றை கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு தான் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற எந்த கட்சியுமே சுற்றுச்சூழல் பாசறையை நம்மளை பார்த்து தான் திமுக காரன் எழுபது ஆண்டு கால கட்சிக்காரன் ஆரம்பிக்கிறானா அதை அவனுக்கு சொல்லிக் கொடுக்க நம்ம மற்ற கட்சிக்கு நம்ம தான் அரசியல் சொல்லிக் கொடுக்குறோம். அப்போது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் நாம் தமிழர் கட்சி தான் செய்யும். நாம் தமிழர் கட்சி தான் எல்லாரும் ஆதரிக்கணும்.
சரிங்க சார். இப்போது அந்த கட்சிக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு தயங்கி ஒரு சில பிறமொழியாளர்களும் தயங்கி நிற்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு அச்சத்தை க தவிருங்க. இதெல்லாம் ஒன்றும் வீட்டில் மிரட்டுவாங்க, அது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் என்னை கட்சிக்குள்ளே தள்ளி விட்டது. ஓ உண்மையாக அதுதான். அதுக்கு முன்னாடி நான் வந்து அதிமுக ஆதரவாக பேசிகிட்டு இருந்தவன். எங்கள் அப்பா தான் ஒரு ரெண்டு மூணு அண்ணனோட சீமான காணொலி காமிச்சாங்க. நான் சும்மா இருங்கப்பா அவர் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு எதிராக தான் பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் அண்ணன் வந்து பதினாறு பதினேழில் வந்து கண்ணகி பெருவிழா எங்கள் ஊர் கூடலூரில் நடக்குது. அப்போ வந்து காலையில் பார்த்து இவர் கடைக்காரரா அப்படின்னு சொல்லிட்டு போனவன் அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயா சாகுல் அமீது ஐயாவுக்காக ஓட்டு கேட்டு போனேன். அதே ரெண்டாயிரத்தி இருபதில் உறுப்பினர் ஆனேன். அதனால் பிற மொழியாளர்களை பயப்பட அச்சம் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. கட்சி பேர் நாம் தமிழர் கட்சின்னு இருக்கலாம். ஏன்னா மக் இது எந்த ஒரு கட்சிக்கு எது இனத்துக்கு எதிரானது இல்லை. நாம் தமிழருக்கு மட்டும் பாதுகாப்பும் இல்லை, மற்ற இனத்துக்கு எதிரானதும் இல்லை. முழுக்க முழுக்க அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே
சரிங்க சார். நிறைவாக ஒரு கேள்வி. இப்போது ஒரு பிறமொழியாளனா நான் இந்த களத்தில், இந்த நாம் தமிழர் கட்சியில் களத்தில் நிற்கிறேன், தமிழர்கள் நீங்கள் ஏன் நிற்க மாட்டீங்க, இதுக்காகவாச்சும் நில்லுங்க அப்படின்னு தமிழர்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ இவங்க ஒரே ஒரு விடயத்தை மட்டும் பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த உணர்வு தோண்டிச்சுன்னா கண்டிப்பாக நிற்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஈழத்தில் நடந்த போகிற ஒருத்தரை எல்லாரும் எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த வலி இவங்களுக்கு உணர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நிற்பாங்க. அது இல்லாமல் சாதின்ற சொல்ல ஒரு இறுக்கி அமைப்புக்குள்ளே போட்டு இறுக்கி வச்சிருக்காங்க. அதுலேருந்து கலைஞ்சு வெளியே வாங்க. அது ஒரு குப்பை, அது அதில் ஒன்றுமே இல்லை. அதனால் என்ன வரைக்கும் சாதிச்சிருக்காங்க. அதை வச்சு தான் நிறைய அரசியல்வாதிகள் இவர்களை வந்து மடைமாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், உங்கள் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக யோசிக்க வேணாம். அடுத்த தலைமுறை, உங்கள் அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்து வர தலைமுறை, ரெண்டு மூணு தலைமுறைகள் இந்த மண்ணில் வாழணும், உங்கள் பூர்வீகத்தில் இருக்கணும், அடிச்சு விரட்டிடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் சீ சீமானா முதல்வராக்குங்க, சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்புங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.